இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து எம்மோடு இணைந்து கொள்கின்றார் கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்களுடைய இனிய கவிதையை தாருங்கள், கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
யுத்தம் தவிர் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அறிவியலும் ஆன்மீகமும் பலவாக பல நூலும் படிச்சுப்புட்டோம். நாகரிகம் கலாச்சாரம் பண்பாடு தெரிஞ்சுக்கிட்டு வாழுறோம்னு சொல்லிக்கிட்டு அநாகரிகமாக சண்டைதான் போடுறாங்க. உள்ளுக்குள்ளே வக்கிரத்தை உலவு விட்டு திரியிறாங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. தன்னைத்தானே தன்னில்தானே எண்ணித்தான் பார்க்கணுங்க. தன்னைத்தானே தன்னில்தானே எண்ணித்தான் பார்க்கணுங்க. எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம் எண்ணி பாருங்க. நல்லதுதான் செய்யணுங்க, அல்லது செய்யாம இருக்கணுங்க. விட்டு கொடுப்பதால் கெட்டு போவதில்லை. வாய்கிழிய பேசுறாங்க, விட்டு கொடுக்காம சண்டை தான் போடுறாங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. துன்பந்தானே துன்பமுற்று துயரப்படுதுங்க. குழந்தை குட்டி பெத்தவங்க உள்பட பல்லோரும் துன்பத்திலே துவண்டு போகுதுங்க. படிக்க வந்த பிள்ளைங்க இடி விழுந்தது போல் இடிஞ்சு போய் இருக்குதுங்க. யுத்தம் யுத்தம்னு அலைஞ்சவங்க சத்தம் இல்லாம போயிட்டாங்க. துன்பம் தரும் துயரப்படுத்தும் யுத்தம்தான் வேண்டாங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. தானத்தில் ஒன்றுதான் சமாதானங்க. சமாதானம் இறைவனின் சன்னிதானம்ங்க. தானத்தில் ஒன்றுதான் சமாதானங்க. சமாதானம் இறைவனின் சன்னிதானம்ங்க. சமாதானம் ஒற்றுமையே வளர்க்குமுங்க. அகிலத்தில் அகிம்சை வழியில் வெற்றி கண்டவர் காந்தி மகானுங்க. அகிலத்தில் அகிம்சை வழியில் வெற்றி கண்டவர் காந்தி மகானுங்க. அவர் வழியில் சென்று விட்டால் அமைதிதானுங்க. அமைதிதான் ஆக்கத்தை கொடுக்குமுங்க. அன்புதான் நேசிப்பை தந்திடுங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. நித்தியத்தை உணருங்க, சத்தியத்தை நிறுத்துங்க. அமைதியை தாருங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. யுத்தம்தான் தவறுங்க, யுத்தத்தை தவிருங்க. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அறிவியலும் ஆன்மீகமும் படித்தோம், என்னதான் கண்டோம், அல்லது செய்யாமல் நல்லதே செய்வோம், சமாதானமே இறைவனின் சன்னிதானம் என கவி தந்தவர் தக்கோலத்திலிருந்து கவிஞர் ஜலநாதன் அவர்கள். வாழ்த்துக்களையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்ப.